பாராட்டுவதில் மிக பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஒரு செயலை செய்வது என்பது மிக கடினம். ஆங்கிலத்தில் "Target should be in kilometer, not in millimeter" என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதை போல உங்களுடைய கொள்கை உயர்ந்ததாக இருக்க வேண்டும். குறிப்பாக திருக்குறளிலே ஒரு குறள் உண்டு. "காண முயலெய்த அம்பினில் யானை பிழைக்க வேலேன் இனிது" என்று ஒரு பாட்டு உண்டு. என்ன என்று சொன்னால், ஒரு காட்டிலே, ஒரு வனத்திலே போய் நம்முடைய வில்லை வைத்துக் கொண்டு ஒரு முயலை அந்த அம்பின் மூலமாக எய்து வெற்றி பெறுவதை காட்டிலும், காட்டிலே மிகப்பெரிய பலம் பொருந்திய யானையை வேட்டையாடி அதை நாம் கொல்லாமல், அதை வெல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, அதில் தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை. ஆனால் காண முயலெய்த முயலை வெற்றி பெறுவதை விடவும் யானையை போரிட்டு தோல்வி பெற்றாலும் பரவாயில்லை என்பதுதான் அந்த திருக்குறளின் பொருள். அப்படி இன்றைக்கு 1 மணி நேரம் தொடர்ந்து இங்கே அன்பு மாணவ கண்மணிகள் நின்று கொண்டே சிலம்ப கலையை போற்றி திருக்குறளையும் போற்றி இருக்கிற உங்களுடைய முயற்சியை வெகுவாக பாராட்டுகிறேன். உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு.